போலி ஆவணம் மூலம் வீட்டை அபகரிக்க நில அளவையாரை அழைத்துக் கொண்டு வந்ததால் மண்ணெண்ணெய் மற்றும் இன்ஜின் ஆயில் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற நபரால் பரபரப்பு. தேனி அருகே ஆதிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் நிர்மல் செல்வன். இவர் தனது குடும்பத்தினருடன் ஆதிப்பட்டி கிராமத்தில் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த தனது பெரியம்மா பழனிவேல் அவரது பெயரில் உள்ள வீட்டினை விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த பாக்கியலட்சுமி என்பவருக்கு எழுதி கொடுத்ததாக கூறி பாக்கியலட்சுமியின் மகன்கள் வீடு தங்களுக்கு சொந்தமானது என தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் பழனிவேல் உயிர் இழப்பதற்கு முன்பு தங்கள் குடும்பத்தினருக்கு சொத்துக்கள் உயில் எழுதியுள்ளதாக கூறி நிர்மல் செல்வன் குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வழக்கு விசாரணை ஆனது தேனி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் பாக்கியலட்சுமி மகன்கள் ஜெயஜீவன் ராம், ஜெயசீலன் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக ஆதிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சந்தான கிருஷ்ணன் ஆகியோர்கள் அடியாட்களை வைத்து மிரட்டல் விடுத்து முறைகேடாக வீட்டினை அபகரிக்கும் நோக்கத்தோடு நில அளவையாரை அழைத்து கொண்டு வீட்டினை அளவிடும் செய்து பணியில் ஈடுபட தொடங்கியதாகவும், இதனால் ஆத்திரமடைந்த நிர்மல் செல்வன் எதிர்ப்பு தெரிவித்து மண்ணெண்ணெய் மற்றும் இன்ஜின் ஆயிலை தலையில் ஊற்றி தற்கொலைக்கு முயற்சி செய்தார். அதனை அடுத்து போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். போலியான பத்திரப்பதிவு செய்து வீட்டை அபகரிக்க முயற்சி செய்தும் தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாக்கியலட்சுமி மகன்கள் மற்றும் அவர்களுக்கு உதவியாக செயல்பட்ட ஆதிப்பட்டியை சேர்ந்த நாகராஜ் மற்றும் அவரது மகன் சந்தான கிருஷ்ணன் ஆகியோர் மீது தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நிர்மல் செல்வன் குடும்பத்தினர் புகார் அளித்துள்ளனர்.
ஏய், நூற்றி எட்டு கால் பண்ணுங்கப்பா. நூற்றி எட்டு கால் பண்ணுங்க. நூற்றி எட்டுக்கு நூற்றி எட்டு கால் பண்ணுங்கப்பா. ஏய் ஏய், நூற்றி எட்டுக்கு யாராவது கால்.
செந்தில்குமார், அறிவழகன் பாக்கியலட்சுமியோட மூத்த மகன் நான். இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு உயில் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது. இடத்த டானோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது ஏற்றுக்கக்கூடியதாக இல்லை. நாங்கள் பொறுமையாக பேசினாலும் அவங்க இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கே முடிச்சாகணும் அப்படின்னு எந்த அதிகாரியை வச்சும் நீங்கள் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, டிபார்ட்மெண்ட் எங்கள் கையில் இருக்குது, எல்லாரையும் வந்து நாங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுட்டோம், நாங்கள் சொல்கிறதே அவங்க கேட்பாங்க, நீங்கள் எங்கே வேண்டாலும் போங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வேறு யார்கிட்டையும் போகிறதுக்கு வழி இல்லாமல் தான் பத்திரிக்கையாளர்களை வர சொல்லி முதல் தகவலாக உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அடுத்து மேற்படி நடவடிக்கை எடுக்கலாம்னு இருக்கோம்.